பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக இந்த கணவன் மனைவி வாழ்க்கை என்பது ஒரு பெரிய அஸ்திவாரம். ஒரு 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 குடும்பத்திற்கு, ஒரு வீட்டிற்கு, ஒரு வாழ்க்கைக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்குவதற்கான ஒரு அடித்தளம் என்பதுதான் இந்த கணவன் மனைவி வாழ்க்கை என்பது. இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில புயல் அடிச்சிருச்சு, காற்று அடிச்சிருச்சு, பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது மாற்றங்களை தந்து விடுமா? ஒரு வாழ்க்கை என்பது ஒரு நேர்மறையோடு பயணிக்கணும். நம்ம ஜாதகத்தில் அடிக்கடி சொல்லுவோம், ஏழாம் இடம் தான் கணவன், ஏழாம் இடம் தான் மனைவி சொல்லும். ஆண்களுக்கு செவ்வாயை பற்றி சொல்லுவாங்க, பெண்களுக்கு சுக்கிரனை பற்றி சொல்லுவாங்க. இந்த கட்டமைப்பில் தான் ஒருவருடைய ஜாதகம் இயங்கும். இந்த ஜாதகம் எப்படி இயங்குகிறது, இந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கிறது, கணவன் மனைவி பிரிவை ஏன் தருகிறது, இதனால் வரக்கூடிய வலியும் வேதனையும் எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, எல்லாமே நம்ம ஜாதகத்தில் பார்க்குறோம் இல்லையா? ஒரு திருமண வாழ்க்கை என்பதுதான் ஒரு குடும்பத்தை தீர்மானிக்கிறது. கணவன் மனைவியினுடைய மகிழ்ச்சி தான் குழந்தைகளுக்கான அஸ்திவாரம். இந்த தாம்பத்திய உறவு என்ற ஒரு விஷயம் கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அந்யோன்யமா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா நடந்துட்டாலே இந்த பிரச்சனை இருக்கு. ரொம்ப பேருடைய வாழ்க்கையில இந்த கணவன் மனைவி பிரிவு என்பது ரொம்ப கொடுமையானது சார்.
இது மகிழ்ச்சியை தருகிறதா, வேதனையை தருதா? நாம் கட்டம் சொல்வது பல விஷயம் இருக்கு ஜாதகத்தில். ஆனால் இந்த கணவன் மனைவியை, மனைவி கணவனை பிரிந்த பிறகு அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை தருகிறதா, இல்லப்பா நம்ம இவன்கிட்ட இருந்து விடுதலை ஆயிட்டோம், சூப்பர், இனி நம்ம லைஃப்பை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தருதா? ஒரு வகையில் நம்ம யோசித்தோம் அப்படின்னா, நம்ம அப்பா அம்மா நமக்கு இந்த மாப்பிள்ளையை பார்த்தபோது நாம் அப்போதே இதை மறுத்திருக்கலாமோ, இந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்கலே சொல்லியிருக்கலாமோ, சொல்லியிருந்தா நம்ம இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டிருப்போமோ அப்படிங்கிற எண்ணம் பெண்களுக்கு நிறைய உண்டு. இன்னும் சொல்லப்போனா, எனக்கு அவரை பிடிக்கல, ஆனா அப்பா அம்மா சொன்னதற்காக திருமணம் செய்து கொண்டேன். ஆனா அவரோடு என்னால் இணக்கமாக அன்பாக இருக்க முடியல. ஏன் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டது? மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு பொருளை பார்க்கும்போது அந்த பொருளை சாப்பிடணும்னு தோணுனா தான் சாப்பிட முடியும். இல்லை எனக்கு அந்த பொருள் பிடிக்காது, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டா திரும்ப நீங்கள் அது எவ்வளோ பெரிய இனிமையான பொருளாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்தா, இல்லை சார் நான் அந்த பொருளை எனக்கு பிடிக்கல என்னன்னு தெரியல. சில பிள்ளைங்க வாழைப்பழமே சாப்பிடாது. பழங்கள் தானே, வாழைப்பழம் எப்படி இருக்கு? நல்லா தானே இருக்கு, இனிப்பாக தானே இருக்கு, ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு தானே சொல்கிறோம். நிறைய குழந்தைகள் இன்னைக்கு வாழைப்பழம் சாப்பிட்றதில்ல. கேட்டால் எனக்கு அது பிடிக்காது. ஒரு பொருள் எனக்கு பிடிக்கல அப்படின்னு அவங்க மனசுல தோணிடுச்சுல, அதற்கப்புறம் அந்த பொருளை அவங்கள்ட்ட கொடுத்தா, வம்பா நீ சாப்பிடணும், அப்பாவுக்காக சாப்பிடணும், அம்மாவுக்காக சாப்பிடணும் கொடுத்தா அந்த குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்க? வம்பா, வேண்டா விருப்பமா, கொமட்டி, இல்லாட்டா கூட அவங்க கூட துப்பிடுவாங்க. அப்படிதானே? அப்போ தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, ஆனா அப்பா அம்மா கட்டாயப்படுத்தி இந்த திருமணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா?
சூழ்நிலையால், சந்தர்ப்பத்தால் கைவிட முடியாம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் செய்த பிறகு எப்படி சார் அந்த பொண்ணுக்கு அந்த தாம்பத்திய வாழ்க்கை இனிக்கும்? அவரோட எப்படி ஒன்றி போக முடியும்? எப்படி நல்லா போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்? அந்த தாம்பத்திய உறவு கூட மகிழ்ச்சியாக அந்த பெண்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. சந்தோஷமா கணவனோட இணக்கமா இருக்க முடியல. எனக்கு பிடிக்கல. அவர் நெருங்குகிற போது, என்னை தொடுகிற போது ஏதோ எனக்கு வேண்டாம் விருப்பமாக வேண்டாம்னு சொல்ற மாதிரி இருக்கு. எப்படி சார் அவரோட என்னால் வாழ முடியும்? அப்படி நான் சொல்லுகிற போது, அப்படி பேசுகிற போது, இப்போதைக்கு வேண்டாம்னு சொல்ற போது, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தவிர்க்கிற போது பிரச்சனை எங்கே இருக்கிறது? தவறாக பட்டம் சூட்டப்படுகிறது. நீ யாரையோ விரும்புற, வேற யாரையோ வச்சிருக்க, வேற யாரையோ மனசுல நினைச்சிட்டு இருக்க, அதனாலதான் என்ன அவாய்ட் பண்ற, நீ அப்படிப்பட்டவ இப்படிப்பட்டவ. பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கிறது. ஒரு பெண்ணை திருமணம் ஒரு ஆணுக்கு முடிக்கிறாங்க. அந்த பையனுக்கு இந்த பெண்ணை பிடிக்கல. ஆனா அத்தை பொண்ணு மாமா பொண்ணு நீ கட்டித்தான் ஆகணும்னு வீட்டுல கட்டாயப்படுத்தி திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவன் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு அடிமையாகிறான். இந்த பொண்ணோட சந்தோஷமா அவனால இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரலையோ. நான் இப்ப சொன்னேன்ல, ஒரு பிள்ளைங்க வாழைப்பழம் பிடிக்காது, ஒரு பிள்ளைக்கு மாதுளம் பழம் பிடிக்காது, ஒரு பிள்ளைக்கு ஆப்பிள் பழம் பிடிக்காது. ஆனா பழங்கள் தான் நல்லாவே இருக்கும், சாப்பிடலாம். நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் எல்லா பழத்தையும் சாப்பிட்றோம். நமக்கு எந்த பழம் கொடுத்தாலும் நல்லா இருக்கு, அப்போ சாப்பிட்றோம். அப்போ பிடிக்காத பழம், நமக்கே பிடிக்காத ஒரு பொருள், நமக்கு அது வேண்டாம் நம்ம சின்ன பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது கொண்டு வந்து கொடுக்கும்போது நம்ம சாப்பிட மாட்டோம், கொமட்டுவோம், துப்புவோம், இருக்கு இல்லையா? அப்போ பிடிக்காத ஒரு பெண்ணை, பிடிக்காத ஒரு பையனை கட்டாயத்தின் மூலமாக திருமணம் செய்து வைத்த பிறகு அவர்கள் மனசு ஏத்துக்கல, அதனால இந்த உடம்பும் ஏத்துக்கல. எந்த காரணத்தை மட்டும் சரி ஒரு வகையில அனுசரிச்சு போயிடலாம், எல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு அவர்களோடு இணங்கி போகிற போது குழந்தைகள் கூட பிறந்துடுறாங்க. ஒரு பையன் பிறந்துடுறான், பொண்ணு பிறந்துடுறாங்க, எப்படியோ குழந்தைகள்லாம் உருவாகிறாங்க. உருவான பிறகும் அவர்களால் அதை அனுசரிச்சு போக முடியுதா அப்படின்னா முடியல. அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல அந்த விஷயம் கசப்பா தெரியுது.
ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு கணவன் மனைவியையோ அல்லது மனைவி கணவனையோ திட்டக்கூடிய சூழ்நிலை வரலாம். அந்த நேரத்தில் அது வாக்குவாதங்களாக மாறுது, வார்த்தைகள் தடிக்குது. நீ உன் வழியை பாரு, நான் என் வழியை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த சூழ்நிலையில தான் அங்கே ஒரு பிரச்சனை பூகம்பமா வெடிக்குது. அப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது. இப்ப கணவன் மனைவி இணக்கமா போகணும்னா பிடிக்கணும்ல. பிடிக்காத பொருளை சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னா எத்தனை நாளைக்கு பிடிக்காத பொருளை சாப்பிட முடியும்? ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், 2 நாளைக்கு சாப்பிடலாம், வருடம் முழுவதும் அதை சாப்பிட முடியுமா? பிடிச்ச எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் பிரியாணினா எனக்கு பிடிக்கும், அவன் எப்போ வேணாலும் சாப்பிடுவான். உண்மையா இல்லையா? எனக்கு இந்த பழம்னா பிடிக்கும், எங்க இருந்தாலும் வாங்கி சாப்பிடுவான். மனசுங்கிறது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்கிறது. மனசு ஏற்றுக்கொள்ளாத போது அது நம்மளால ஜீரணிக்க முடியல. அப்பாவுக்காக திருமணம் பண்ணேன், அம்மாவுக்காக திருமணம் பண்ணேன், உறவுக்காரெல்லாம் சேர்ந்து என்னை பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்க. இன்னும் சில வாழ்க்கையில பிடிச்சிருந்தது, திருமணம் பண்ணேன், காதல், நான் லவ் பண்ணேன் சார், அவனை விழுந்து விழுந்து பண்ணேன். எங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் பிடிக்கல அவனை. ஏய், நீ இருக்கிற அழகுக்கு, நீ இருக்கிற அறிவுக்கு, நீ எவ்வளவு பெரிய அழகா, எவ்வளவு கலரா இருக்க, நீ ஏன் அந்த கருவாப்பையில போய் திருமணம் பண்ணேன்னு கேட்கறவங்களாம் இருக்காங்க. எனக்கு பிடிக்கும், அவன் கருப்பா இருக்கிறது தான் பிடிக்கும், கருப்பு தான் எனக்கு அழகா இருக்கு பண்ணவங்க இருக்காங்க இல்லையா? அப்படி விழுந்து விழுந்து லவ் பண்ணி அந்த பையனை கல்யாணம் பண்ணி அவனுக்காக குழந்தை பெற்றுட்டு வாழ்றாங்க இல்லையா? அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு சமூக கட்டமைப்பு, நீ எங்க வீட்டுக்கு வராத, உங்க வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கக்கூடிய சமூகம் இருக்கு இல்லையா? அப்ப இந்த அப்பா அம்மாட்ட போக முடியலையோ அல்லது அந்த அப்பா அம்மாட்ட போக முடியலையோ, தனிச்சு வாழக்கூடிய சூழ்நிலை வந்தால் கூட பிடிச்சிருக்குல்ல சார், நான் கூழோ கம்மங்கஞ்சியோ குடிச்சிட்டு வாழ்ந்துடுறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நம்ம இருக்கிறத வச்சு குடும்பம் நடத்தலாம். அந்த பிடிப்பு, அந்த பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம். ஆனா இது அப்பாவுக்கு பிடிக்கல, அம்மாவுக்கு பிடிக்கல, உறவுகளுக்கு பிடிக்கல, ஆனா எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு சார், அவன் யாரு எவருன்னா எனக்கு தெரியாது, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அவளோட ஜாலியா வாழ்வேன். அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா? அந்த பிடிச்சு வாழ்றது, மனசு நிறைவா வாழ்றது, கணவன் மனைவி அன்பை பரிமாறிக்கொள்வது மிக பிரசித்தி பெற்றது, யாருக்கும் கிடைக்காது. இன்னொரு பக்கம் அம்மா அப்பா பேசல, உறவுகள் பேசல, என்னை ஒதுக்கி விட்டாங்க. ஆனாலும் கூட என்னை காப்பாற்ற என் புருஷன் இருக்கான், ஒரு துணை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை, அவனை பிடிச்சி அவன் கை பிடிச்சிட்டு வந்துட்டேன், என்னை அவன் காப்பாற்றுவாங்கிற ஒரு துணை இருக்கு இல்லையா? என் மனைவி என்னை கைவிட மாட்டா அப்படிங்கிற ஒரு துணை இருக்கு இல்லையா?
உண்மையா இல்லையா? துணை இருக்கு இல்லையா? அந்த துணை இருக்கு இல்லையா? அதுல ஏதாவது பிளவு வந்தாதான் வலியை ஏற்படுத்தும். எப்படி? தனக்கு பிடிக்கும், அவ்வளவு பிடிக்கும், 100% எனக்கு அவனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்றோம்ல, அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான் சார், இன்னொரு பொண்ணை லவ் பண்றேன்னு போயிட்டான், அல்லது என்னை பிடிக்கலன்ட்டான் அப்படின்னு தூக்கி வீசிட்டான்னு சொல்லி வரக்கூடிய பிரிவு இருக்கு இல்லையா, கடுமையான வலியை தரும். ஒரு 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 நம்பிக்கை துரோகம். உண்மையாக நேசித்த உடம்பு, பெரிய அளவுல நம்பிக்கை வச்சிருந்த உடம்பு, அவன்தான் உலகம்னு இருந்த உடம்பு, இவனை தவிர எனக்கு எவனுமே தேவையில்லைன்னு நினைச்சது. மனசு விரும்பிச்சு, மனசார லவ் பண்ணேன், மனசார காதலிச்சேன். ஆனா அவன் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான். இது கடுமையான வலியை தரும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மனசார பிடிச்சி அப்பா அம்மாவை எதிர்த்து, சமூகத்தை எதிர்த்து நம்பிக்கையோட திருமணம் பண்ணனே, என்னை ஏமாத்திட்டாலே, என்னை ஏமாத்திட்டானே, அந்த பிரிவு தான் கடுமையான வலியை தருகிறது இல்லையா? சரி, விடுதலை எதை தருகிறது? திருமணம் பண்ணிட்டோம், பிடிக்காத வாழ்க்கை, யாரோ அம்மாவோ அப்பாவோ உறவுகளோ பிடிச்சி இவனை தான் திருமணம் பண்ணி வச்சுட்டான். ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலை சார், குழந்தையெல்லாம் பிறந்துட்டாங்க. ஆனாலும் அந்த ஆளுடைய பேச்சும் என்னோட பேச்சும் சுத்தமாகவே ஒத்து போகல. இப்போ பிடிச்சு இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்கு இல்லையா? நம்ம பிடிச்சு ஒருத்தனை திருமணம் பண்றோம், அப்பா அம்மாவே அரேஞ்ச் மேரேஜே பண்றாங்க. எனக்கு அந்த மாப்பிள்ளை பாட்டாங்க, அந்த மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து திருமணம் பண்றோம், ஹாயா ஹாப்பியா இருப்போம் இல்லையா, ஜாலியா இருக்கும். எனக்கு அந்த மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சது, எங்கள் அப்பா பார்த்த மாப்பிள்ளை தான். ஆனால் அவரோட சுத்துகிற போது, அவரோட பயணம் செய்கிற போது அருமையான மனுஷன் சார், அது சுகமாக இருக்கும், சோகத்தை தராது, வலியை தராது. பிடிக்கல, பிடிக்காத மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சாங்க. அப்போ வந்தாலும் என்னோட ஒரு இணக்கமாக இல்லை, பாசமாக இல்லை, எரிஞ்செரிஞ்சு விழுறான்.
ஆனால் குழந்தையெல்லாம் பிறந்தாச்சு, குழந்தைகளை வளர்க்குறோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆளோட ஒரு ஒன்றி போக முடியல, ஒரு பாசமாக இருக்க முடியல. ஒன்றி போனாலும் அந்த ஆள் என்கிட்ட ஒட்டி வரலை. திருமணம் ஆனதுலேருந்து அவரோட என்னால் ஒட்டி பழக முடியல. அதனால் அவர் சொன்ன வார்த்தை எனக்கு, நீ சரியில்லாதவ, நீ நல்லவ இல்லை, நீ வேற எவனையோ வச்சிருக்க, அது வேற எவனையோ தொடர்பு இருக்கு, இப்படியெல்லாம் பேசக்கூடிய கடுமையான வார்த்தைகள் மனசை புண்ணாக்குது, வேதனையா இருக்கு. பல நேரங்களில் என்னடா வாழ்க்கைன்னு தோணுது. எப்படி இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தோம், கடவுள் ஏன் நம்ம தலையில் அந்த விதியை போட்டான்? சாதகம் பார்க்குறோம், சோசியம் பார்க்குறோம், சோசியலில் போய் கேட்குறோம், இதுக்கு என்ன தீர்வு? இந்த ஆளை விட்டு பிரிஞ்சிடலாமா? இல்லை இந்த ஆளோட தான் நான் கடைசி வரைக்கும் வாழணுமா? கடவுள் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு விதியை போட்டான்? அப்போ சோசியல்ஸ் என்ன சொல்லுவாங்க? அந்த கடத்துல அது இருக்கு, இந்த கடத்துல இது இருக்கு, அப்படிதானே சொல்லுவாங்க. இந்த கிரகங்களால பிரச்சனை வருது, அந்த கிரகங்களால பிரச்சனை வருது, அப்படிதானே சொல்லுவாங்க. அப்ப இந்த பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் என்ன? இப்ப இதுல இருந்து நான் விடுபட முடியுமா முடியாதா? நிறைய கேட்பாங்கல்ல. என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த இடத்துல எனக்கும் பிடிக்கல, அவருக்கும் பிடிக்கல, ஒத்தே போல. இப்போ நான் அவரை விட்டு அல்லது அவளை விட்டு பிரிஞ்சா நல்லது. இதான் விடுதலை. என்னை விட்டா போதும் சார். ஒத்தே போகாத வாழ்க்கைய வாழ்ந்து மடிகிறதுங்கிறது ஒரு நரகத்துக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை, அப்படிதானே? ஒத்து போறதுக்கான வாழ்க்கை எங்க லைஃப்ல வருமானா சில பேருக்கு அப்படியும் மாறி இருக்கிறது. அவருடைய தசா புத்திகள் மாறுகிற போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், சார் நான் சின்ன பிள்ளையில வாழைப்பழமே சாப்பிட மாட்டேன் சார், இப்போ நான் சாப்பிட்றேன் சார், இப்போ என்னன்னு தெரியல எனக்கு அது பிடிக்குதோ. நிறைய பேர் காலை சின்ன வயசுல நான் தயிர் சாப்பிட மாட்டேன், பால் சாப்பிட மாட்டேன், இப்போ எனக்கு பிடிக்குது, எனக்கு தயிர் பால்லாம் சாப்பிட்றேன் சார், இப்போ டேஸ்ட் புரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி பிடிக்காத வாழ்க்கையை எனக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. போக போக பழகிடுச்சு. இப்போ அவர் ரொம்ப நல்ல மனுஷன், சந்தோஷமா இருக்கும், பிடிச்சி போச்சு.
இந்த மாற்றம் எப்படி வருது? இந்த கிரகங்கள் தான். ஏழாம் இடத்துல கூடிய கிரகம், எட்டாம் இடத்துல கூடிய கிரகம், ரெண்டாம் இடத்துல கூடிய கிரகங்கள், அந்த திசாபுத்திகள் மாறிய பிறகு இவருடைய பேச்சும் அந்த பெண்ணோட பேச்சும் பிடிச்சி போச்சு, ஒத்து போச்சு. கணவன் மனைவி சந்தோஷமா வாழக்கூடிய வாய்ப்புகள் வந்துருச்சு, ஒத்துக்கிட்டாங்க, வாழ்க்கையில் சிறப்பாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு மாற்றமோ வெறுப்போ இல்லை. அப்ப இது வருவதற்கான வாய்ப்பு என்ன? இப்படி ஒரு ஜாதகத்துல மாறுமா? நிச்சயமா மாறும். எனக்கு என்னமோ சளி பிடிச்சிட்டு இருமலா போட்டு வதைக்குது நம்மளை. எல்லாம் ஜீதோஷண நிலை, சரியான மழை பெய்யாதனால லேச லேசாக மழையில நனைஞ்சதுனால அந்த வினை தான் இது. இது போக இந்த விடுதலைக்கும் வலிக்கும் உள்ள வித்தியாசம். நல்ல கணவன், என் புருஷன் மாதிரி ஒரு மனுஷன் இல்லை, நான் பிடிச்சி லவ் பண்ணி எனக்கு விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணி அவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்தோம். இப்போ என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னா வலி தாங்காது. அதுதான் பெரிய கொடுமையான வலி. நான் திருமணம் பண்ணல இருந்து இந்த ஆளை பிடிக்காது, ஏற்கனவே பிடிக்காது, என்னை வம்பா பிடிச்சி கட்டி வச்சாங்க, நரக வேதனை அனுபவிக்கிறேன். அவர்களுக்கு பிரிவு ஏற்பட்டால், விவாகரத்து ஏற்பட்டாலும் எனக்கு அப்பாட விடுதலை கிடைச்சது அப்படின்னு மகிழ்ச்சி அடைவாங்க. உண்மைதானே? இதற்கெல்லாம் காரணமாக இருப்பது நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், குரு, சந்திரன், சூரியன். ஏழாம் இடத்து அதிபதி இருக்கக்கூடிய இடம், அது அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள், லக்னாதிபதி இருக்கக்கூடிய இடம், அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள், அதுதான் நம் மனைவியை தீர்மானிக்குது, நம் கூட்டாளியை தீர்மானிக்குது. நமக்கு வரக்கூடிய கணவன் குணமானவனா, குணம் கெட்டவனா, நல்லவனா, கருப்பா இருப்பானா, சிகப்பா இருப்பானா, அழகா இருப்பானா, நல்லா பேசுவானா, கெட்ட வார்த்தையா பேசுவானா, இல்லை சர்க்கரையா பேசுவானா, எல்லாவற்றையும் தீர்மானிப்பது நம் லக்கணத்துக்கு ஏழாம் இடம் இருக்கு இல்லையா? அதுதான் நமக்கு கணவன் மனைவி வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தீர்மானிக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கலைன்னா எதையுமே புரிஞ்சுக்க முடியாது.
நாம் திருமணம் செய்ததிலிருந்து, குழந்தைகளை பெற்றதிலிருந்து வேதனைப்படுகிறேன்னா அவர்களுக்கு பிரிவு விடுதலை மகிழ்ச்சி தான், அதில் சந்தேகம் இல்லை. நான் சின்ன வயசுலேருந்து விரும்பி, அல்லது நான் திருமணம் பண்ண பிறகு என் மேலே அவ்வளோ பாசமாக என்னை விரும்பி விரும்பி லவ் பண்ணி என்னை காதலிச்சு என்னை அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்ட ஒரு மனுஷன் இப்போ பிரிஞ்சு போயிட்டார் அப்படின்னா அது வலி, வேதனை. அது மனைவியாக இருந்தால், என் மனைவி என் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருந்தா, அவளை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், என்னை விட்டுட்டு போயிட்டா, அது வலி, வேதனை. இந்த வலியும் வேதனையும் கொடுமையானது. அது திருமண வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மனைவி கணவன்கிறது ஒரு பெண் வந்து அப்பா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அப்பா தான் துணை. அப்பா கையை பிடிச்சிக்குவாங்க, அப்பா என்ன சொல்றான்னு எதிர்பார்ப்பாங்க, நமக்கு எல்லாமே அப்பா வாங்கி தருவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. அப்பா என்ன சொன்னாலும் அவங்களுக்கு பிடிக்கும். அடுத்து திருமணமான பிறகு தனக்கான ஒரு துணை ஒருத்தன் கிடைச்சிட்டான்னு கணவனுடைய கையை பிடிச்சிக்குவாங்க, ஒட்டிக்குவாங்க. பார்த்தீங்களா? ஏன் அது? ஏன் அது வரைக்கும் அந்த குழந்தையாக இருந்தபோது அப்பாவை ஒட்டி கொண்ட உள்ளவங்க, அப்பாவை பிடிச்சிக்கிட்டவங்க, அப்பா தான் வேணும்னு வாழ்ந்தவங்க. திருமணமான பிறகு நமக்கு ஒருத்தர் இருக்கிறார், நம்மளை காப்பாற்றுவதற்கு ஒரு துணையாக இருக்கிறார் என்ற ஒரு எண்ணத்துல தன் கணவன் கையை பற்றி கொள்வது, தன் கணவனோடு ஒட்டி கொள்வது, இதுவெல்லாம் வந்து இயற்கையாகவே பெண்களுடைய மனசுல வர்றது. இதுக்கு பேர் தான் நம்ம சொல்லுவோம் கன்னி தானம் சொல்லுவோம். ஒரு பெண்ணை இன்னொரு வீட்டுக்கு தானமா கொடுத்துறாங்க. அப்போ ஒரு பெண்ணை திருமணம் செய்து வந்த பிறகு மகாலட்சுமியை கூட்டிட்டு வரோம், அவளை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய கடமை மாப்பிள்ளை வீட்டுக்கு இருக்கு. சார், அவங்க வீட்டுல பெத்து வளர்த்து அவ்வளவு செல்லமா வளர்த்த ஒரு பொண்ணு உன் கையில கொடுத்து கல்யாணம் முடிச்சு உன் வீட்டுக்கு அனுப்புறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா? இன்னொரு வீட்டுக்கு, தெரியாத வீட்டுக்கு, யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு தன் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா? அப்ப தான் இது வரைக்கும் வளர்த்த பெண்ணையே ஒப்படைக்கிறாங்க இல்லையா? அப்ப அந்த பெண்ணை பார்த்து கொள்ள வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு வர்ற மாப்பிள்ளை வீட்டுக்கு இருக்கு. உதாசீனப்படுத்துவதும் உதைப்பதும் அடிப்பதும் அந்த பெண்களை கொடுமைப்படுத்துவதுங்கிறது ஒரு பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். நிறைய புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஆண்களுக்கு இருக்கு. சார், அவளை திருமணம் பண்ணிட்டு வந்துட்டேன், அவ பத்திரகாளியா இருக்கா சார், படுத்துறா, இப்படியும் சொல்லக்கூடிய ஆண்கள் இருக்காங்க. என்னை பத்திரகாளியா ஆக்குறா, என்னை படுத்துறா, என்னை இம்சப்படுத்துறா, என்னை அவ்வளவு துன்பப்படுத்துறா சார், சொல்றாங்களா இல்லையா?
அப்போ அவங்க மனசுல என்ன, ஒரு பெண் ஒரு குணமானவளா இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல மகிழ்ச்சி இருக்கும். ஒரு பொண்ணு நினைச்சா ஒரு சாதாரண குடிசையை கோபுரமாக்கலாம், சரியில்லாத மனுஷனை திருத்தலாம். அதே ஒரு பொண்ணு நினைச்சா ஒருத்தனை பைத்தியமாக்கிடலாம். உண்மையா இல்லையா? அப்ப பெண்களிடமும் சில பேரிடம், எல்லார்ட்டையும் இல்லை, சில குணங்கள் இருக்கு. அதுக்கும் அவர்கள் தான் காரணம் சொல்ல முடியாது. அவர்கள் ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், ரெண்டாம் இடம் சேர்ந்த கிரகம், பாவ கிரகத்தோட பாவ கிரகங்கள் சேர்ந்திருந்தா அந்த கடுமையான பேச்சுக்கள், வார்த்தைகள் மனசை வந்து பாதிக்குங்கிற நினைக்காத எண்ணங்கள், அடுத்தவர்களை இது துன்பப்படுத்துமே அப்படின்னு சிந்திக்காத உள்ளங்கள், இதனால வார விளைவுகளாலையும் ஒரு குடும்பத்துல பிரச்சனை வந்துடும். வலி, வேதனை, பிரிவு நிறைய வித்தியாசம் இருக்கு. தனக்கு பிடிச்சு வாழ்ற வாழ்க்கை, பிடிக்காத வாழ்க்கையை கூட பிடிச்ச மாதிரி வாழ்ற வாழ்க்கை நிறைய இருக்குல்ல. அதற்கும் காலத்தின் கட்டாயமும் நாம் பிறந்த ஜாதகத்தினுடைய அம்சமும் ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகங்களுமே நம்மை தீர்மானிக்கிறது, செயல்படுத்துகிறது. இந்த செயல்பாடே நமக்கு போதுமான வளர்ச்சியை கொடுக்கும், வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. நமக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்ச விடுதலை சிறப்பு, இந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பிரிவு வலி. வலி என்பது வேறு, விடுதலை என்பது வேறு. இந்த ரெண்டுக்குமான வழியை சொல்வது நம் ஜாதகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய சுக்கிரன், குணத்தால் தைரியத்தால் செயல்படுத்தக்கூடிய செவ்வாய், திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய குரு, புத்தியை கொடுக்கக்கூடிய புதன். ஒரு மனிதன்கிட்ட சார் விதி மதி கதி, அவன்கிட்ட ஒரு வசதியும் இல்லை அப்படின்னா அவனை பார்த்து கேட்பான், விதியத்த பயம்பான். ஒரு வசதியும் இல்லைன்னா விதியத்த வயலை பாரு, எவ்வளோ சேட்டையா பேசுறான், எவ்வளோ மண்டகரமாக பேசுறான். காரணம், இங்கே லக்கணாதிபதியே கெட்டு போயிட்டா அவனால எதுவும் பண்ண முடியல சார். இன்னும் சில பேரை பார்ப்பாங்க, மதிகட்ட பய, அவனை போக சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க. மதி என்பவன் சந்திரன். ஜாதகத்துல சந்திரன் கெட்டு போச்சுன்னா புத்தி கெடுது, எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியாம பேசி ஒரு பிரச்சனையை உருவாக்கிறோம்.
இன்னும் சில பேர் சொல்லுவாங்க கதியத்தவன் அப்படிம்பாங்க. கதிங்கிறது சூரியன். அதான் நான் அடிக்கடி சூரியனை பற்றி கூட அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியில் ஒரு பதிவு போட்டேன். அப்பா இல்லைன்னா நிலைமை என்னாகும்? ஒரு மனிதனுக்கு கதினா எந்த உதவி ஒத்தாசைக்கும் இல்லாதவன், அவனை அடிச்சா கேட்கறதுக்கு நாதி இல்லை அப்படின்னு சொல்லுவான். சில பேர் பேசுவாங்க இல்லையா? அப்போ அப்பான்னு ஒரு உறவு இருந்தா எங்கள் அப்பா இருக்கார் எனக்கு அப்படின்னு தைரியம் சொல்லுவோம் இல்லையா? உறவு இருக்கு, சொந்தம் இருக்கு, அண்ணன் தம்பி இருக்காங்க. அப்போ அந்த கதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சூரியன் தான் தீர்மானிப்பார். விதி, கதி, மதி, இது மூணு தான் நம்ம வாழ்க்கையை சரியான நேர்கோட்டில் கொண்டு போகும். வாழ்க்கை அவ்வளோதான் சார். வாழ்ந்து பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதை சரியாக கொண்டு போனால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம். பேசலாம் இன்னும் நிறைய வீடியோக்களில் அடுத்தடுத்து. கண்டிப்பாக பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக பேசலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் வேறு ஒரு தலைப்புகளில் நிறைய பேசலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.